துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அம்மா, ஐயோ, மேல இருந்து கீழே இறங்கி வரதுக்குள்ளார நமக்கு எப்படி மூச்சு வாங்குதே. இன்னும் இருக்கிற மாசத்தை எப்படி ஓட்ட போறேன்னு தெரியலையே. குட்டிமா சீக்கிரம் வெளியில வந்துருங்கம்மா, அம்மாவால முடியல.
ஏய் ஓடி, என்னடி பொண்டாட்டி பண்ற இப்ப நீனு? இல்ல என்ன பண்றேன்னு கேக்குறேன்.
மாமா மாமா இருங்க. என்ன என்ன மாமா, எதுக்கு இப்ப டென்ஷன் ஆவறீங்க?
என்ன இருங்க, உன்னை பார்த்துட்டு டென்ஷன் ஆகாமல இருக்க முடியும்? ஆமா, வீட்டுல மத்தவங்களாம் எங்க போனாங்க? ஏய், மத்தவங்களாம் எங்கடி போனாங்க? நீ இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, மத்தவங்க எங்க? அக்கா அக்கா எங்க இருக்க? அம்மா அம்மா கொஞ்சம் வாங்க வெளியில.
ஐயோ மாமா, இப்ப எதுக்கு கத்துறீங்க? இங்க பாருங்க மாமா, கத்தாதீங்க. இப்ப இங்க என்ன ஆயிடுச்சு, எதுக்கு இப்ப நீங்க கத்துறீங்க?
என்ன ஆயிடுச்சோம்? உன்னை எதுவும் சொல்லக்கூடாது, இந்த வீட்டுல இருக்கவங்கள சொல்லணும். அம்மா எங்க இருக்கீங்கம்மா? வாங்கம்மா. அக்கா, அமிர்தாக்கா வந்தீங்களா?
மாமா இப்ப எதுக்கு நீங்க கத்தி கூச்சல் போடுறீங்க, டென்ஷன் ஆகுறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. என்னன்னு என்கிட்டயாவது சொல்லுங்க மாமா. நீங்க பாட்டுல வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, தாம் தூம்னு கத்துனா என்ன மாமா அர்த்தம்?
இன்னும் ஒருத்தனும் இரு, வரட்டும். இன்னைக்கு வீட்டுல இருக்கவங்களா வரட்டும். நான் உண்டு இல்லை நாக்கிறேன் இல்லையான்னு பாரு. வரட்டும். அம்மா வந்தீங்களா இல்லையா? இவ்வளவு தூரம் கத்துறேன், இவங்கெல்லாம் வந்தாங்களா பத்தியா?
டேய் கார்த்திக், என்னடா என்ன ஆச்சு? இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க?
எதுக்கு கத்துறேனோ? அம்மா என்னம்மா நடக்குதுங்க? கார்த்திக் என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கப்பா? எனக்கு ஒண்ணும் புரியல, என்னன்னு சொல்லு. இன்னும் என்னப்பா ஆகணும்? இவங்க எல்லாம் பண்றது எதுவும் சரியில்லப்பா.
டேய் அப்படி நாங்க என்னடா பண்ணிட்டோம்? என்ன சரியில்லை? எனக்கு ஒண்ணும் புரியல. என்னடா உன் பிரச்சனை?
நீங்க பேசாதீங்கக்கா, நான் உங்க மேலதான் செம்ம கோவத்துல இருக்கேன். ஆமா, நீங்க இப்ப எங்க இருந்து வரீங்க? எங்க போனீங்க இவ்வளவு நேரம்?
டேய் அப்படி நான் என்னடா பண்ணிட்டேன்? ஏன் மேல இவ்ளோ கோவமா இருக்கேன்? ஒரு நாளும் இல்லாத திருநாளும் இன்னைக்கு என் மேல இவ்ளோ கோவமா இருக்கேன். இவ்வளோ நேரம் கிச்சன்ல தான் நான் இருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்பதான் மேல குட்டி பையன் அழுறானேன்னு என்னன்னு பார்க்கலாமேன்னு போனேன். ஆமா என்னத்துக்கு இப்ப நீ எப்படி கத்திட்டு இருக்க? அதுவும் ஏன் மேல கோவமா இருக்கேன்ற? அப்படி என்னடா உனக்கு என் மேல கோவம்? ஏதா இருந்தாலும் நேரடியா சொல்லிடுடா. கார்த்திக், எதுக்கு இப்ப நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க? என்ன ஆச்சு உனக்கு?
அம்மா உங்க மேலேயும் தான் செம்ம கோவத்துல இருக்கேன். அம்மா என்னம்மா நடக்குதுங்க? இல்ல என்ன நடக்குதுன்னு கேக்குறேன். ஆமா, இவ இப்ப எப்படி இருக்கா தெரியுமா இல்லையா உங்களுக்கு?
ஏய், இப்ப நானே உன்னை அரைஞ்சிரும் பாத்துக்க. இப்ப என்ன நடந்தது அது முதல்ல சொல்லு. என்னன்னு சொல்லாம தாம் தக்க தைய தக்கன்னு குச்சிட்டு இருக்கான். என்னன்னு சொல்லுடா.
என்ன சொல்ல, வீட்டுல லேடிஸ் ஒருத்தருக்கு ரெண்டு பேர் இருக்கீங்க. ஆனா இவ வேலை செஞ்சுட்டு இருக்காமா பாத்தீங்களா? கையில எதை எதை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான்னுட்டு கையில இவ்வளவு ஒரு வெயிட்டான பொருளை தூக்கிக்கிட்டு இங்க இருந்து வரா. அவளால முடியலம்மா, மூச்சு வாங்கிட்டு நடந்துட்டு வராமா. இவ்வளவு தூரம் இவ்வளவு வேலை செய்ய வச்சுட்டு நீங்கெல்லாம் ஹாயா ரூம்ல படுத்துட்டு இருக்கீங்க, அப்படித்தானே? சொல்லுங்கம்மா, வாயை மூடிட்டு இருக்கீங்க.
ஐயோ மாமா, இதுக்குதான் கத்தி கூச்சல் போடுறீங்களா? ஐயோ மாமா, இன்னும் சொல்றது கேளுங்களேன்.
நீ அமைதியா இரு, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஐயோ மாமா, எனக்கு எதுவும் தெரியாதா? உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? மாமா, இங்க என்ன நடந்ததுன்னு தெரியாம நீங்க வாட்டுல பேசாதீங்க மாமா. இருமா அனன்யா, உன் புருஷன் பேசுறால பேசட்டும். எப்படிடா அவ கையில இருக்க பொருள் ரொம்ப வெயிட்டா இருக்கு, அத அவ தூக்க முடியாம தூக்கி நடந்துட்டு வரா, அப்படிதானே? ஆமா, அவ கையில என்ன இருக்குன்னு பாத்தியா?
என்னக்கா விளையாடுறீங்களா? என்னன்னு பாத்துட்டு தான் இவ்வளவு டென்ஷனா இருக்கேன்னு. பாருங்க, அவ கையில எவ்வளவு பெரிய வெயிட்டான பொருள். ஐயோ, இதை இவ தூக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கா.
ஐயோ மாமா, இது என்னன்னு பாத்துட்டு பேசுங்க மாமா. இது உங்களுக்கு வெயிட்டான பொருளா?
அப்புறம் என்னடி, அது வெயிட்டா இல்லையா? பாரு, ஐயோ எவ்வளவு பெரிய கிண்ணம், கிண்ணத்துல பாலும், இத போய் நீ தூக்கிட்டு வர. உன்னை இந்த வேலையை செய்ய விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பாக்குறாங்கல்ல, அதுக்குதான் எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஐயோ மாமா நிறுத்துங்க. மூஞ்ச பாத்தியா நல்லா? மாமா, நான் சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்ப பசியா இருக்கேன்னுட்டு நான் தான் 4 வாழைப்பழத்தை வெறுமனே கையில கொண்டு வரக்கூடாதுன்னு ஒரு கிண்ணத்துல வச்சு கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடலாமேன்னு வந்தேன். அதுக்குள்ள நீங்க பண்றீங்க பாருங்க அக்க போரு. ஆமாம்மா, என்னால முடியல.
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கு. கொஞ்சம் ஓவரத்தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
என்ன தம்பி கேட்டீங்க? ஏங்க மறுபடியும் கேளுங்க பார்க்கலாம். வாயை தரடா, நீ மட்டும் வாயை தர, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஆமா அமிர்தா, இவன் மட்டும் வாயை திறக்கட்டும், இவனை நான் உண்டு இல்ல நாக்கல. என்னடா முழிக்கிற? என்ன சொன்ன? உன் பொண்டாட்டிய வேலை செய்ய விட்டுட்டு பொம்பளைங்க நாங்க ரெண்டு பேரும் போய் மேல படுத்து தூங்குறோமா? இவர் தான் பார்த்தாரு. ஏண்டா மாங்கு மாங்கு நான் அவ்வளவு வேலையை செஞ்சுட்டு உன் பொண்டாட்டிய விழுந்து விழுந்து கவனிச்சுட்டு இப்பதான் அவளை சாப்பிட வச்சு மாத்திரை கொடுத்துட்டு போய் கொஞ்ச நேரம் பெட்ல படுக்கலாமேன்னு அப்படி போய் சாச்சேன். அதுக்குள்ள கத்தி கூச்சலை போட்டு கீழே இறங்க வச்சுட்டு வயசான காலத்துல எங்களை உன்னை என்ன பண்றது?
ஆஹா, ரொம்ப பேசிட்டோமோ? எல்லார் மூஞ்சிலும் ரண கொடூரம் தெரியுதே, விட்டா நம்மளை தாக்கிடுவாங்களோ?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அம்மா, நான் இவ்வளவு நேரம் பேசுறதெல்லாம் நிஜம்னு நினைச்சிட்டீங்களா? ஐயோ ஐயோ.
அப்புறம் நிஜம் இல்லாம?
அக்கா நீங்களும் நம்பிட்டீங்களா? என் குறும்பு அக்கா. போங்க அக்கா, நான் சும்மா பிராங்க் பண்ணேன். பிராங்க் பிராங்க். அது எல்லாரும் வீட்டில் அப்படியே அமைதியா இருக்கோமே, அதனால சின்னதா ஒரு பிராங்க் பண்ணலாமேன்னு அப்படி பண்ணேன்க்கா, அவ்வளோதான். இதுக்கு போய் ஏன் எல்லாரும் ஆள் ஆளுக்கு முறைக்கிறீங்க? Smile please.
எப்படி எப்படி பிராங்க் பண்ண மவனு. சித்தி, இவனை சும்மா விடக்கூடாது. இப்ப இவனை கும்முற கும்முல இவன் வாயே திறக்க கூடாது. சித்தி ரெடியா?
நான் ரெடி அமுதா. இவனை இப்ப உண்டில நாக்கிடணும். பையன் கூட பார்க்க மாட்டேனே. வா வா, நான் ரெடி தான்.
ஐயோ இந்த கார்த்திக் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம வினைய வாங்கிட்டியடா. அக்கா ரொம்ப தப்புக்கா. இங்க பாருங்க, நான் தான் சொல்றேன்ல, பிராங்க் பண்ணுங்கக்கா, பிராங்க் ப்ளீஸ்.
எப்படி எப்படி இவ்வளவு நேரம் நீ பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்ப நாங்க உன்னை அடிக்க வந்தோம் தப்பா? மவனு இருடி.
இந்த மாதிரி நேரத்துல வீரங்கள்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
அனன்யா, உன் புருஷன் கிட்ட சொல்லி வை. இங்க பாரு, அவன் ரொம்ப ஓவரா போறான். டேய், நோக்கூட தாண்டா மாசமா இருந்தேன், ஆனாலும் உன் பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு நீ பண்ற பாரு உன் அலப்பற. எங்களால தாங்க முடியலடா. அம்மாடி அனன்யா, சீக்கிரம் புள்ளைய பெத்து கொடுத்துருமா. அப்பவாவது இவன் அடங்குறானான்னு பாப்போம். அப்பவும் இவன் அடங்க மாட்டான். அப்பவும் புதுசா ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டு வருவான் எங்க கிட்ட சண்டை போடணும்னு. மூஞ்ச பாரு, பல்ல காட்டுறத பாரு, போடா.
போங்கக்கா, குறும்ப நீங்க புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு.
மாமா பண்றத பண்ணிட்டு பாருங்க, அத்தையும் அண்ணியும் எவ்வளவு கோவமா நிக்கிறாங்கன்னு. உங்க மேலயும் மட்டும் இல்ல, என் மேலயும் சேர்த்துதான். என்னம்மா நீங்க, அது எப்படி எங்களுக்கு உன் மேல கோவம் வரும்? இவன் மேல வேணாலும் கோவம் வரும், உன் மேல கோவமே வராது. டேய், உன் மருமகளால இன்னைக்கு நீ தப்பிச்ச பாத்துக்க.
தாய்க்குலமே ரொம்ப நன்றி தாய்க்குலமே. அப்பா தர்ம அடி வாங்கியிருப்பேன், நல்ல வேலை என் பொண்டாட்டியால தப்பிச்சேன்.
ஆமாண்டா, அதே பொண்டாட்டியாலதான் தர்மடி வாங்கியிருப்ப, அதே பொண்டாட்டியாலதான் தப்பிக்கவும் செஞ்ச.
அக்கா சும்மா ஃபன் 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 பண்ணேங்க்கா. உங்ககிட்ட நான் ஃபன் பண்ணாம வேற யாருக்கா?
டேய், ஓட விட்டு அடிப்ப பாத்துக்க, ஓடிடுறா ஒழுங்கா.
அக்கா நீ என் பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணிட்டு ஓடிட்டுமா? இந்த கார்த்திக், உங்க அம்மாவையும் உங்க அக்காவையும் உண்டுலன்னு ஆக்கிட்டு இப்போ உன் பொண்டாட்டிக்கிட்ட ரொமான்ஸ் பண்ண போற. அது சரி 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 வாங்க, அவங்க ஏதோ ரொமான்ஸ் பண்றாங்களா பண்ணட்டும், நம்ம போவோம், வாங்க போவோம்.
போடா, என்ன கன்றாவியோ பண்ணி தொலை, நாங்க போறோம். அம்மாடி அனன்யா, உன் புருஷனுக்கு சொல்லி கொடுமா. இன்னொரு தடவை இந்த மாதிரி வந்து கத்திக்கிட்டு இருந்தா கண்ணா மொழி ரெண்டுத்தையும் நோண்டி எடுத்துரும் பாத்துக்க.
சாரிக்கா.
சீ போடா.
சாரிக்கா.
இவன் இப்படிதான் அமுதா, நம்ம கிட்ட சாரி கேட்டு நம்மள மழுப்பிடுவான். விடு விடு, வா நம்ம போவோம்.
சரிங்க சித்தி.
மாமா கொஞ்ச நேரத்துல ஒரு பெரிய அமக்கலமே பண்ணிட்டீங்க மாமா. என்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்காம தாம் தக்கன்னு குதிச்சு தள்ளிட்டீங்க மாமா.
அடி பொண்டாட்டி, உன் கையில இவ்ளோ பெரிய
மாமா.
சரி சரி, இப்படி ஒரு கிண்ணத்தை பார்த்ததும் நான் கொஞ்ச நேரத்துல ஷாக் ஆயிட்டேன்டி. என் பொண்டாட்டி எவ்வளவு வேலை செய்யறான்னு எனக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சா, அந்த ஷாக்ல கோவம் வந்துருச்சு. அதான் டென்ஷன்ல எல்லாரையும் பிடிச்சி கத்திட்டேன்டி.
அது கத்துறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்க மாட்டீங்களா இது என்ன ஏதுன்னு? போங்க மாமா, பழம் சாப்பிடலான்னு நினைச்சேன். நீங்க பண்ண அமக்கலத்துல எனக்கு அதை சாப்பிடவே தோணல. போங்க மாமா. ஏன் மாமா இப்படி பண்ணீங்க?
அதுக்கு இல்லடி பொண்டாட்டி, நீ இந்த மாதிரி டைம்ல குனிஞ்சு நிமிந்து வேலைலாம் செஞ்சா எனக்கு கஷ்டமா இருக்குடி. அதான் உன்னை பத்திரமா பாத்துக்கணுமேன்னு நினைச்சு அப்படி பண்ணனா அது கொஞ்சம் சொதப்பிருச்சுடி. சாரிடி பொண்டாட்டி.
அது சரிதான் மாமா. இனிமே நான் வேலை செய்யணும். செஞ்சாதான் நார்மல் டெலிவரி ஆகும். சுகப்பிரசவம் ஆகணும்னா நான் வேலை செஞ்சுதான் மாமா ஆகணும். இனிமே குனிஞ்சு நிமிர்ந்து செய்யணும். நீங்களும் செய்ய விட மாட்டீங்க. அத்தை அதுக்கு மேல, அக்கா ஐயையோ என்னால முடியல.
ஐயோ என்னடி பொண்டாட்டி, வேலை செய்யணுமா? அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் எதுக்கு செய்யற?
மாமா நான் சொல்றதை கேளுங்க. நான் இந்த டைம்ல நிறைய வேலை செஞ்சுதான் மாமா ஆகணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் சுகப்பிரசவம் ஆகும் மாமா. இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ண என்னால தாங்கிக்க முடியாது மாமா. அதுக்கு நான் நார்மல் டெலிவரிக்கே ஒத்துக்குவேன். நார்மல் டெலிவரினா 3 நாள்ல வலி முடிஞ்சிடும் மாமா. அதுவே ஆப்ரேஷன்னா காலத்துக்கும் அந்த வலி இருந்துகிட்டே இருக்கும் மாமா. வேணாம், நான் வேலை செஞ்சிடறேன் மாமா, ப்ளீஸ்.
என் பொண்டாட்டிக்கு அப்படிலாம் எந்த கஷ்டமும் வராது. இந்த கார்த்திக் வரவும் விட மாட்டேன்டி. அதெல்லாம் எதுவும் ஆகாது. நீ வேலை செய், ஆனா ரொம்ப செய்யாதடி. நீ ரொம்ப செஞ்சா எனக்கு வலிக்கும். சும்மா லைட்டா அப்படி ஒரு கிளாஸ் எடுத்துன்னு போய் அங்க வைக்கிறது, அப்புறம் சின்னதா தட்டு எடுத்துட்டு போய் அப்படி வைக்கிறது, அந்த மாதிரி வேலை செய். அதுக்காக குனிஞ்சு நிமிந்து வீட்டை பெருக்கி தொடச்சி அப்படிலாம் செய்யாதடி, எனக்கு வலிக்கும்டி.
அது சரி மாமா, உங்களை வச்சுக்கிட்டு நீங்க ஆபீஸ் கிளம்பி போங்க. அப்பதான் என்னால எல்லாத்தையும் பாத்துக்க முடியும். நீங்க கிளம்பி போங்க ஆபீஸ்க்கு. ஆமா, நீங்க ஆபீஸ் போகாம வீட்டுல இருக்கீங்க?
டி பொண்டாட்டி, என் பொண்டாட்டிய பாத்துக்கணும்ல, அதுக்காக வீட்டுல இருந்தேன். ஆனா என் பொண்டாட்டி என்னடானா என்ன விரட்டுறாளே.
வேற வழி இல்ல மாமா, இருக்கிற 2 மாசத்துக்கு உங்களை விரட்டி தான் ஆகணும். உங்களை நான் வீட்டுல வச்சிருந்தேன் எனக்கு நார்மல் டெலிவரி ஆகாது, பாத்துக்கோங்க. நீங்க நாளையில இருந்து ஒழுங்கா ஆபீஸ்க்கு போற வழியை பாருங்க. போங்க மாமா.
நாளையில இருந்து போக முடியாதே, நம்ம கௌசி கல்யாணம் இருக்குல்ல, கௌசி கல்யாணம் முடிஞ்சதும் உங்களுக்கு வளகாப்பு, அதுவும் முடிஞ்சு அப்புறம் எல்லாமே முடிஞ்ச பிறகுதான் ஆஃபீஸ்க்கே போவேன். அது வரைக்கும் ஆன்லைன்ல மட்டும்தான் பண்ணுவேன். இல்லையா சும்மா வேணும்னா ஒரு எட்டு போய் போய் பார்த்துட்டு வருவேன். அவ்வளோதாண்டி பொண்டாட்டி, நீ என்னை விரட்டினாலும் நான் போக மாட்டேனே.
அது சரி, எல்லாம் உங்களுக்கு தோதாதான் மாமா இருக்கு. அம்மா, அருண் மாமா எதனா ஃபோன் பண்ணாங்களா? நிம்மி எதனா ஃபோன் பண்ணாளா?
இல்லடி, சகல ஃபோன் பண்ணல, நான் தான் பண்ணேன். நான் பண்ணும்போது சகல ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தேன்னு சொன்னாரு. என்ன ஆச்சுன்னு தெரியல, போனாங்களா செக்அப் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. நிம்மி ஓவரா டயர்டா ஃபீல் பண்றாளாமா, நைட்ல ரொம்ப தூங்க மாட்டாளாம், சரியா சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு செக்கப்புக்கு போலாமேன்னு போயிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணலாம், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்குறேன்.
ஆமா மாமா, கண்டிப்பா கேக்குறோம். சரி மாமா, ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கேன், எனக்கு இடுப்பு வலிக்குது. நம்ம ரூமுக்கு போலாமா?
அச்சச்சோ, என் பொண்டாட்டிக்கு இடுப்பு வலிக்குதா? இதோ மாமா தூக்கிட்டு போறேன்டி.
போங்க மாமா.
ஓய், என் பொண்டாட்டி தூக்கிட்டு போகணும்டி, நடக்க வச்செல்லாம் கூட்டிட்டு போக கூடாது. என் பொண்டாட்டி தூக்கிட்டு போறேன்டி. ம்.
மாணிக்கத்தேரு மணிமுத்து ஆறு, மாணிக்கத்தேரு மணிமுத்து ஆறு, போதும் போதும்.
கன்னத்தில் மீசை உரசுது, கண்ணுக்குள் கண்ணுக்குள் மின்னல் அடிக்குது.
காதலை கட்டி வைக்க கட்டுத்தறி. சரித்திரமே மாறி போச்சு, மனசு மாறலையே. என் சைக்கிளுக்கு உனக்கு மட்டும் வயசு ஏறலையே.
இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆகும் அம்மா.
இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
ஏய் அருண், என்னையா என்ன சொன்னாங்க? நிம்மி என்னம்மா சொன்னாங்க டாக்டர்? என்னம்மா எல்லாம் பரவாயில்லையாமா?
ஆமாம்மா, எதுவும் இல்லை, நார்மலா தான் இருக்கா. அவளுக்கு எதுவும் இல்லைம்மா, அவ நல்லாவே இருக்கா.
ஆமா அத்தை, எனக்கு எதுவும் இல்ல, நார்மலா தான் இருக்கேன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க அத்தை. அம்மா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என்னன்னு தெரியல அருண், எனக்கு என்னமோ 2-3 நாளா மனசு படபடனே அடிச்சுட்டே இருந்ததா. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எனக்கு இன்னும் ரொம்ப பயமா இருந்தது. சரி போகும்போது எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். நல்ல வேளை போயிட்டு வந்துட்டீங்க. டாக்டர் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்பதான் மனசுக்கு திருப்தியா இருக்கு. நல்ல வேளை நான் என்ன கடவுள் யாரும் கைவிடல. இங்க பாருமா நிம்மி, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் சரியா? மாசம் கிட்ட வர ஆரம்பிச்சிருச்சு, நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
உங்க மனசுக்கு கூட என்னமோ பட்டிருக்கு போல இருக்கு. நீங்க என்ன நினைச்சு பயந்தீங்களோ அதுதான் டாக்டரும் சொல்லியிருக்காங்க. இவளுக்கு எதுவும் ஆகக்கூடாதுமா. கடவுள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், எனக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, இவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. இவளும் குழந்தையும் நல்லபடியா இருக்கணும்.
அருண், ஏய் அருண், அருண் மாம்ஸ், ஏ மாம்ஸ், அத்தை கூப்பிடுறாங்க பாரு.
ம் சொல்லுங்கம்மா.
என்ன அருண், இங்கதான் இருக்கியா வேற எங்கனா இருக்கியா?
அது ஒன்றும் இல்லைம்மா, டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டா இருக்குமா, வேற ஒன்றும் இல்லை.
அது சரி, உன் பொண்டாட்டிக்கு டயர்டா இருக்குன்னு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து இப்போ உனக்கு டயர்ட் ஆயிடுச்சா? சரி அருண், ஹாஸ்பிட்டல் என்னதான் சொன்னாங்க?
என்ன அருண் மாப்பிள்ள முகமே சரியில்லையே. ஹாஸ்பிட்டல் போகும்போது கூட நல்லா தானே இருந்தாரு, இப்ப என்ன ஒரு மாதிரி சோர்வா இருக்காரு? இல்லையே, அருண் மாப்பிள்ள இப்படி இருக்க மாட்டாரே.
அது ஒன்றும் இல்லைம்மா, நல்லா சாப்பிட சொன்னாங்க. இவ சாப்பிடவே மாட்டேங்கிறாளாம். அதனால அவளுக்கு டயர்டா இருக்கு. அவளுக்கு தூக்கம் வராதுக்கு ரீசனும் அவளுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கம்மா. நல்லா சாப்பிடணுமா, நிறைய ஃப்ரூட்ஸ் கொடுக்க சொன்னாங்க. ஹெல்தியான ஃபுட்ஸ் தான் கொடுக்க சொன்னாங்கம்மா.
கேட்டியா நிம்மி? எங்கேயாவது கேட்கணும். எங்க பேச்சு எங்க கேட்கற நீனு? எது கொடுத்தாலும் சாப்பிடுறது இல்ல. இது வேணாம் அது வேணாம் அது வேணாம் எல்லாம் வேணாம் வேணாம் தள்ளி வைக்கிறது. இப்ப பாரு டாக்டர் என்ன சொல்லிருக்காங்கன்னு. டாக்டர் சொன்னதும் மாம்ஸ் வலி எல்லாம் திட்டிட்டு தான் வந்தாங்க. இப்ப நீங்களுமா? அது சரி, எப்படி உன் மாமா உன்னை திட்டிருப்பான் பாரு. இதை நாங்க நம்பணும். நம்பிட்டோமா? நம்பிட்டோம். சரி சரி, நீ இப்படி வந்து உட்காரு. எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருப்ப?
இல்லைம்மா, நான் அவளை கூட்டிட்டு மேலே போறேன். அவ ரொம்ப டயர்டா இருக்கா, மேலே வரட்டும். அவ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டும்.
அதுக்கு இல்ல யாருன்னு ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம்ல, குடிக்க எதனா கொடுத்தாக்கா அவ கொஞ்சம் குடிச்சிட்டு இங்க உட்காந்துட்டு இருப்பால.
இல்லைம்மா, அவ மேலே ரூம் வரட்டும், நான் கூட்டிட்டு போறேன். நீங்க ஏதாவது கொண்டு வரணும்னா மேலே கொண்டு வாங்க.
சரி அருண், நீ கூட்டிட்டு போ. நான் எதனா போட்டு மேல கொண்டு வரேன், நீ போ.
சரிங்கம்மா.
ஏய் அருண்.
ஆ சொல்லுங்க அத்தை. ஆ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிருஷ் வீட்லேருந்து எல்லாரும் வந்துருவாங்க. ஆ, நான் பேசிட்டேன், வந்துருவாங்க அத்தை. அவங்க வந்ததும் என்னை கூப்பிடுங்க, நான் உடனே வரேன். நீங்க எல்லாம் பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் நாங்க ரெடி பண்ணிட்டோம். ரித்து கௌசியை ரெடி பண்ணிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கல்ல, அதான் உன்னை கேட்டேன் வந்துருவாங்களான்னு.
வந்துருவாங்க அத்தை, கண்டிப்பா வந்துருவாங்க. அம்மா கார்த்திக் வந்துட்டு இருக்கான். கார்த்திக் வந்தனாலும் உட்காருவீங்க, நான் வந்துடுறேன். இவளை கொஞ்ச நேரம் படுக்க வச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன அருண், இப்ப போய் நிம்மிய படுக்க வைக்கிறேங்கிற? இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்கல்ல, அவ கொஞ்ச நேரம் முழிச்சிருக்கட்டும்.
இல்லம்மா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கால, அவளுக்கு ரொம்ப டயர்டா இருக்கும். எதுக்கு நம்ம பார்க்க போறோம் பேச போறோம், இதுல இவளுக்கு எதுக்கு? அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், விடுங்க.
அது சரி, நாங்க சொன்ன நீ கேட்கவா போற? சரி நீ கூட்டிட்டு போ, நீ கூட்டிட்டு போய் அருண்.
சரிங்கம்மா.
யோ மாம், நீ இல்ல.
என்னம்மா, என்னடி பொண்ணு குட்டி, என்ன வேணும்? என்ன பசிக்குதா? சாப்பாடு எதுனா வேணுமா? சொல்லு, நான் கொண்டு வரேன்.
எனக்கு பசிலாம் இல்ல. நீ என்ன இப்படி இருக்க? இங்க பாரு, அத்தை அத்தனை வாட்டி சொல்றாங்கல்ல, என்ன கீழேயே இருக்க விட வேண்டியது தானே. நானும் கொஞ்ச நேரம் அங்க உட்காந்துட்டு இருப்பேன்ல, ஏன் அப்படி கூட்டிட்டு வந்த? அத்தை முகமே மாறிடுச்சு தெரியுமா?
குட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கு புரியும். சரியா? நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கல, ரொம்ப டயர்டா இருப்படி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுத்தாதான் மறுபடியும் கீழே வந்து உட்காந்து எல்லார்கிட்டயும் பேச முடியும். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த கையோட நீ கீழே உட்காந்துட்டீங்கன்னா உனக்கு ரெஸ்ட்ங்கிறது இல்லாம போயிடும்டி. அதுக்குதான் இதெல்லாம் அம்மாவுக்கு புரியும். அம்மாலாம் எதுவும் நினைச்சு கோச்சிக்க மாட்டாங்க. நீ அதெல்லாம் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்க கூடாது, புரியுதா?
மாம் போ, நீ என்னன்னே தெரியல. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுல இருந்து ஒரு மாதிரியே இருக்க. நீ இப்படி இருக்காதயா மாம், எப்ப போல இரு.
என்னம்மா, எப்ப போலதான் இருக்கேன். என்ன எதுவும் இல்லை, நீ டயர்டா இருப்பல, அதுக்காக தான் சொன்னேன். நீ என்ன இப்படி பேசுற? சரி சரி வா, கொஞ்ச நேரம் படுத்துக்க, படுத்து ரெஸ்ட் எடு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்ததும் நானே உனக்கு கீழே கூட்டிட்டு போறேன், சரியா?
அப்ப கூட்டிட்டு போவியா? கண்டிப்பா
கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். என் சொல்லு குட்டி, என் பூனை குட்டியை கூட்டிட்டு போகாம இருப்பேனா? கண்டிப்பா கூட்டிட்டு போறேம்மா, சரியா? வா, கொஞ்ச நேரம் படு.
என் மாம்ஸ்னா மாம்ஸ் தான். சரி சரி, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். மாம்ஸ், யோ மாம்ஸ்.
என்னம்மா, என்னடி பொண்ணு குட்டி, என்ன வேணும்?
எனக்கு நீ தான் வேணும். வரியா? உன்னை தரியா?
நானும் கூடவே இருக்கேன் பூனை குட்டி. அப்புறம் என்ன வரியா தரியான்னு என்ன?
சும்மா சொல்லாத. ஏ மாம்ஸ், நான் எங்க போனாலும் என் கூட வருவியா?
கண்டிப்பா வருவேண்டி பூனைக்குட்டி. நீ எங்க போனாலும் உனக்கு முன்னாடி நான் அங்க இருப்பேன்.
ஏன்னா உன்னை எந்த இடத்துலையும் தனியா விட மாட்டேன். நீ எப்பவும் என் கூடவே இருப்ப. நீ எங்க போனாலும் உனக்கு முன்னாடி நான் அங்க இருப்பேன்.
பார்க்கலாம், நீ இப்படிதான் சொல்லுவ, ஆனா என் கூட வருவியான்னு தெரியல. சரி நான் பாக்குறேன்.
ஓய், அப்படி எங்க போக போறீங்க மேடம்? அதுவும் என்ன விட்டுட்டு தனியா? நான் உன்னை எங்கேயும் விடவே மாட்டேன். என்ன பார்க்கலாம், எங்க போக போறது ஐடியால இருக்கீங்க?
அதுவா, அது நான் ரொம்ப தூரம் போறேன். உன்னை விட்டுட்டு நான் மட்டும்தான் போக போறேனே.
ஓடி பூனைக்குட்டி, என்னடி பேசிட்டு இருக்கா? எங்க போற என்ன விட்டுட்டு? இங்க பாரு, என்னமோ பேசிட்டு இருக்கா, எனக்கு கூட புரியல. என்னடி?
ஐயோ மேம், என்ன பயந்துட்டியா? மூஞ்ச பாரு, உடனே பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நான் எங்க போறேன்? அதெல்லாம் ரொம்ப தூரம்லாம் இல்ல, ஆனா போவேன். எங்க தெரியுமா? வளகாப்பு முடிஞ்சதும் அம்மா வீட்டுக்கு போவேன். அததான் அப்படி சொன்னேன். அதுக்குள்ள மூஞ்சி பாரு, பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
ஓடி பூனைக்குட்டி, கொஞ்ச நேரத்துல நான் என்னமோ நினைச்சு பயந்துட்டேன்டி. என்னடி என்னடி விளையாடிட்டு இருக்க நீ? இங்க பாரு, யார் உன்னை உங்க அம்மா வீட்டுக்குலாம் அனுப்புறது? அதெல்லாம் நான் உன்னை எங்கேயும் அனுப்ப மாட்டேன். நீ இங்க தான் இருக்கணும். வளகாப்பு முடிஞ்சு என் கூட தான் இருக்கணும். என் கண்ணு முன்னாடி தாண்டி இருக்கணும். அப்படிலாம் உன்னை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன்டி. நான் தான் சொல்றேன்ல, உன்னை என் கூட தாண்டி வச்சிருப்பேன். நீ எங்க போறதா இருந்தாலும் உனக்கு முன்னாடி நான் அங்க இருப்பேன்டி.
ஐயோ மேம், என்னையா இவ்வளவு சீரியஸா பேசுற? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அது என்ன அம்மா வீட்டுக்கு போறேன்னு தானே சொன்னேன். இங்க பாரு, வளகாப்பு முடிஞ்சதும் அனன்யா கூட அங்கதான் இருப்பா. நான் மட்டும் இங்க இருந்தா நல்லா இருக்குமா? ப்ளீஸ் மேம், நான் போறேன். நான் அம்மா வீட்டுக்கு போறேன். நீ எப்பவுமே இப்படிதான் என்னை எங்கேயுமே அனுப்பவே மாட்டே. நான் போறேன்.
பாரு, இன்னொரு வாட்டி உன் வாயில இருந்து போறேன்னு மட்டும் சொல்லக்கூடாது, புரியுதா? நீ என் கூட தாண்டி இருக்கணும். உன்னை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன். நீ எங்க போறதா இருந்தாலும் நானும் கூட வருவேன். உன் கூட எப்பவுமே நான் வருவேன்டி. நீ எங்கேயும் போகக்கூடாது. என்னை விட்டுட்டுலாம் நீ எங்கேயும் போகக்கூடாது. என் கூட மட்டும் தாண்டி இருக்கணும். எங்கேயும் போகக்கூடாதுன்னு போகக்கூடாது, சரியா?
ஐயோ மாம்ஸ், என்னையா என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி சீரியஸா பேசிட்டு இருக்க? நான் சும்மா விளையாண்டேன். எனக்கு தெரியும் நீ என்ன அம்மா வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் சும்மா உன்னை வெறுப்பேத்தலாமேன்னு நினைச்சேன். நீ ரொம்ப சீரியஸ் ஆயிட்ட. நான் இனிமே உன்கிட்ட விளையாட மாட்டேன், சரியா? நீ இப்படி இருக்காத. நான் சும்மா தான் சொன்னேன். நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் கூடவே தான் இருப்பேன், சரியா? நான் எங்க போறதா இருந்தாலும் நீ என் கூட வா. ப்ளீஸ் இந்த மாதிரி இருக்காத.
இனிமே விளையாட்டு கூட அப்படி சொல்லாதடி போன குட்டி, சரியா? நீ எங்க போனாலும் மாமா நான் உன் கூட தான் இருக்கணும். நீயும் என் கூட தான் இருக்கணும். என்னை விட்டு நீ எங்கேயும் போகக்கூடாது. எங்கேயும் போக மாட்டேல்ல? என்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டேல்லடி. சத்தியமா எங்கேயும் போயிடக்கூடாது. நீயும் சரி, குழந்தையும் சரி.
சேச்சே, எங்கேயும் போக மாட்டேன். நான் உன் கூட தான் இருப்பேன், போதுமா? நானும் சரி பாப்பாவும் சரி உன் கூடவே தான் இருப்போம். நீ தான் எங்களை அப்படி பார்த்துக்கிறியே. அப்படி இருக்கும்போது நாங்க எங்க போவோம்? எங்கேயும் போக மாட்டோம்.
இது போதும் பூனைக்குட்டி, என்னை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது. அதையும் மீறி எங்கேயாவது போகணும்னு நீ நினைச்சா உனக்கு முன்னாடி அங்க நான் இருப்பேன், சரியா?
ஐயோ மாம்ஸ், என்னங்க என்னாச்சு உனக்கு? நான் உன்னை விட்டு எங்கேயாவது போயிடுவேன்னு பயமா இருக்கா? நான் உன்னை விட்டு செத்து போயிடுவேன்னு பயமா இருக்கா?
ஏய், என்னடி என்னடி பேசுற? அந்த மாதிரிலாம் பேசாதம்மா. நீ சும்மா விளையாட்டு கூட அந்த வார்த்தைலாம் சொல்லக்கூடாது, சரியா? என்னால தாங்க முடியாதுடி, அந்த மாதிரிலாம் பேசாதடி.
இல்லை என் மாம்ஸ், நீ வருத்தப்படுறத பார்த்த உடனே எனக்கு அப்படி தோணிடுச்சு. அதான் இங்க பாரு, நீ வருத்தம்லாம் படாத. உன்னோட காதலும் உன்னோட பாசத்தையும் மீறி என்னெல்லாம் அந்த யமன் கூட்டிகிட்டே போக முடியாது. அந்த யமனே வந்தாலும் உன் பாசத்துக்கு முன்னாடி காதல் முன்னாடியும் அந்த யமனே தோத்து போயிடுவாரு. என்ன உன்கிட்டயே விட்டுட்டு போயிடுவாரு. இந்தடா உன் பொண்டாட்டி நீயே வச்சுக்க, ஏன்னா உன் காதல் அந்த மாதிரி, உன் பாசம் அந்த அளவுக்கு இருக்கு, எனக்கு வேணான்னு உன்கிட்டயே எனக்கு கொடுத்துட்டு போயிடுவாரு என் மாம்ஸ். நீ அழாத, வருத்தப்படாத, சரியா?
ஆமாடி பொண்ணுக்குட்டி, யாராலையும் உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. அப்படி பிரிக்கணும்னு நினைச்சா நானும் உன் கூடவே வந்துடுவேன். நீ எங்க போனாலும் சரி.
நீ இப்படியெல்லாம் பேசாத, எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ எப்பவும் ஜாலியா இருப்ப, என்ன ஜாலியா இருக்க வைப்ப. நான் டயர்டா இருந்தாலும் நீ தான் என்ன சந்தோஷப்படுத்தி பேசி சிரிச்சு என்னை சிரிக்க வைப்ப. இப்ப நீ எப்படி இருக்க? நான் இனிமே ஒழுங்கா சாப்பிட்றேன். டாக்டர் சொன்னதுனால நீ கவலையா இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் இனிமே ஒழுங்கா சாப்பிட்றேன், சமத்த பிள்ளையா இருக்கேன், சரியா? நீ என்ன கொடுத்தாலும் சரி அமைதியா சாப்பிட்றேன். நான் வந்து பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டேன், சரியா? இனிமே நீ இப்படிலாம் இருக்காத.
நீதான் வேணும் என் பொண்ணுக்குட்டிக்கிட்ட. என் பொண்ணுக்குட்டி இனிமே கரெக்டா இருக்கணும், சரியா? மாமா இனிமே நீ இப்படிலாம் பேச மாட்டேன். எப்பவும் போல ஜாலியா சிரிச்சு பேசி விளையாடுறேன். சரி அடி பொண்ணுக்குட்டி.
அப்பாடா, இப்பவாச்சும் ஒழுங்கா பேசுனீங்க. கொஞ்ச நேரத்துல எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன் என் மாம்ஸ் அப்படிலாம் பேசுன?
ஏன்னா நீ தான் ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறீங்க. நீ வீக்கா இருக்கேன்னு டாக்டர் சொன்னதும் எனக்கு கஷ்டமா இருக்குல்ல, அதான் இனிமே இப்படிலாம் இருக்கக்கூடாது, புரியுதா?
அதே டாக்டர் தான் நார்மலா இருக்கிறேன்னு சொன்னாங்க. அதை மறந்துரு. வீக்கா இருக்காங்க மட்டும் சொல்றதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்க. மூஞ்சி பாரு, போடா.
என் பொண்ணுக்குட்டி இங்க பாரு, நல்லது யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, கெட்டதுதான் மாத்திக்க பார்ப்பாங்க, புரியுதா? அதான் டாக்டர் என்ன சொன்னாங்க, நீ சரியா சாப்பிட மாட்டேங்கிற, அதனால கொஞ்சம் வீக்கா இருக்க, அதனால வந்து டயர்டு தானே சொன்னாங்க. இனிமே அதை நீ கரெக்டா மெயின்டைன் பண்ணினா மாமா இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டேன், புரியுதோடி?
ம் சரி சரி, நீ சொல்ற மாதிரியே நடந்துக்கிறேன், சரியா? இன்னும் 2 months தானே, அதுக்குள்ளதான் பாப்பா வந்துருமே.
ம் ஆமா, இன்னும் 2 மாசம் தான். குட்டி பொண்ணுக்குட்டியும் என் கையில வரணும், இந்த பொண்ணுக்குட்டியும் என் கையில வந்துடணும், எதையும் நான் விட்டுறக்கூடாது.
மாம்ஸ், ஏ மாம்ஸ்,
<laughs> என்னடி பொண்ணுக்குட்டி?
இந்த டார்ச்சர்லாம் 2 மாசம் தானே, அப்புறம் நான் ஃப்ரீ ஆயிடலாம்ல.
ஓய், அது எப்படி 2 மாசத்துல நீ எப்படி ஃப்ரீ ஆக முடியும்? குட்டி பொண்ணுக்குட்டி வந்ததும் இந்த பொண்ணுக்குட்டி கிட்ட மாமா சிலமிஷம் பண்ணுவேன்ல, மாமா செட்டப் பண்ணிக்கிட்டே இருப்பல்ல, அப்போ பொண்ணுக்குட்டி டார்ச்சர் அனுபவிச்சுதானே ஆகணும்.
என் மாம்ஸ் பண்றதெல்லாம் எனக்கு டார்ச்சர் கிடையாது. என்னோட மாம்ஸ் என்கிட்ட எப்பவுமே சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கணும், குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதான் எனக்கு பிடிக்கும். நீ இப்படி உம்முன்னு இருக்கிறது பிடிக்கல. இனிமே இப்படிலாம் இருக்காத, சரியா?
சரிம்மா, நான் இனிமே இப்படிலாம் இருக்க மாட்டேன், சரியா? எப்போ என் பொண்ணுக்குட்டிக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன்.
ம், வெரி குட். நீ இப்படிதான் இருக்கணும். நீ தான் என் செல்ல பிள்ளை, சரியா?
<laughs> ம், ஆ, அப்புறம் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். இங்க பாருடி, உனக்கு சின்னதா வலி வந்தா கூட மாமா கிட்ட உடனே சொல்லணும், புரியுதா? சின்னதா தானே இருக்கு, பரவாயில்ல நம்ம சமாளிச்சிடலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ம், லேசா வலி வந்தாலும் என்கிட்ட உடனே சொல்லிடணும், புரியுதாடி?
சரி சரி, பெயின் வந்தா உன்கிட்ட சொல்லணும், அவ்வளவுதானே? உடனே சொல்லிடுறேன், போதுமா?
லவ் you D, love you D பொண்ணுக்குட்டி.
Love you mums.
அடி பொண்ணுக்குட்டி, மாமா உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேளு மம்ஸ், என்ன வேணும் கேளு.
நான் உன் மடியில படுத்துக்கட்டுமா?
யோ மம்ஸ், இது என்ன கேள்வி? வா படுத்துக்க.
இல்லடி, உனக்கு எதுவும் கஷ்டமா இருக்காதுல்ல?
இதுல எனக்கு என்னையா கஷ்டம்?
இல்லம்மா, உன் வயிற்றுல பாப்பா இருக்கல, அதான் கேட்டேன்.
பாப்பா இருக்குன்னு தெரிஞ்ச நீ கேக்குறேனா உனக்கு ஏதோ மனசு கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன். மேம்ஸ் வா என் மேம்ஸ், நீ தான் என் மொத பாப்பா, என் மொத குழந்தை நீ தான்டா. நீ வந்து படுத்துக்க வா. எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நீ என் பக்கத்துல இருக்கும்போது எனக்கு எந்த கஷ்டமும் வராது. வா.
லவ் you D பொண்ணுக்குட்டி, மாமா படுத்துக்கிறேன்.
வாமா, வாங்க, வந்து அம்மா மடியில படுத்துக்கோங்க.
ஆரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரி வரோ. தாயான தாய் வரோ, தங்கரத தேடி வரோ.
ஏழேழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே.
நான் பாட மறந்த ஒரு தாலாட்டு இன்று பிள்ளை வடிவில் வந்ததே. கொஞ்சம் நின்று போயிருந்த என் பூமி இன்று மீண்டும் சுழலுகின்றதே.
ஓடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என் நாடும்.